வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. 9/12/2024 திருவள்ளூர் அருகே கிராமத்திற்கு சொந்தமான இரண்டு குளங்களை ஆக்கிரமித்து பிளாட் போட்டு விற்பனை செய்து வருவதை தடுத்து குளங்களை மீட்டு தர வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அடுத்த சென்னீர்குப்பம் முதல்நிலை ஊராட்சியில் உள்ள தாமரை குளம், தொப்பையார் குளங்களை அந்த பகுதியைச் சேர்ந்த சிலர் ஆக்கிரமித்து குளங்களை சமநிலைப்படுத்தி தற்போது அந்த குளங்களை போலி ஆவணங்கள் தயார் செய்து பத்திரப்பதிவு செய்து தற்போது அந்த குளங்களை பிளாட் போட்டு விற்பனை செய்து வருவதாகவும், இது சம்பந்தமாக பூந்தமல்லி வட்டாட்சியர் மற்றும் சென்னீர்குப்பம் விஏஓவிடம் புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இரண்டு குளங்களை மீட்டு போலியாக பதிவு செய்துள்ள ஆவணங்களை ரத்து செய்தும் குளங்களை மீட்டு தர கோரி மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கரிடம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுதேசி தமிழ்நாடு மக்கள் நல சமூக சேவை அமைப்பு சார்பில் புகார் மனு அளித்தனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக சிறப்பு நிருபர் கோபி.
அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி வட்டம் சென்னீர்குப்பம் முதல்நிலை ஊராட்சியிலேருந்து வரோம். எங்கள் ஊராட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக நீர்நிலைகள் அதிகமாக இருக்குது. இது வந்து பல முறை மனு கொடுத்தோம், எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1998இல் சர்வே நம்பர் மாற்றி தொப்பையார் குளம் அப்படின்ற குளத்தை சர்வே நம்பர் மாற்றி லெவல் பண்ணிவிட்டு ஃப்ளாட் போட்டு விற்க போகிறாங்க. இப்போ அது சம்மந்தமாக மனு கொடுக்க வந்திருக்கோம். இது எல்லாமே சேர்த்து எங்கள் ஊரில் எல்லாமே சேர்ந்து வந்திருக்கோம். நம்ம சுதேசி தமிழ்நாடு மக்கள் நல சமூக சேவை அமைப்பு சார்பாக இந்த வாட்டி மனு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா திராவிடம் நடவடிக்கை எடுத்தால் நல்லா இருக்கும். திராவிட மாடல்னு சொல்கிறாரு இல்லையா முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து இது வரைக்கும் நீர்பிடி இடத்தை யாரும் எடுக்கலை எங்கள் ஊராட்சியில். இந்த திராவிட மாடல் ஐயா திமுக முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பிலிருந்து எடுத்து மீட்டு கொடுத்தா எங்கள் ஊராட்சிக்கு ரொம்ப மிக பயன்பாட்டுக்கு உதவியாக இருக்கும். ஒரு ஏக்கரா 41 சென்ட்டு ஒரு குளம். இன்னொரு குளம் வந்து பார்த்தீங்கன்னா 66 சென்ட்டு தாமரை குளம். அதுலேயும் முழுக்க ஆக்கிரமிப்பு வீடுலாம் இருக்குது. இப்போ தொப்பையார் குளத்தை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தம் காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க. அது பேர் தொப்பையார் குளம். அதான் இருக்குதுல ஏக்கரா கணக்கு. ஒரு ஏக்கரா 41 சென்ட்டு. அது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் போட்டு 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 விற்கிறாங்க. குறைஞ்சது 40 ஆண்டு காலமாக இந்த வியாபாரம் நடந்துட்டு வருது. இப்போ மும்முரமாக ஆகிப்போச்சு. ஆகிட்டு வந்து ஃப்ளாட்டு போடுற நிலைமை வந்திருக்கு. இப்போ எனக்கு தெரிஞ்சு தான் நம்ம அமைப்பு சார்பாக வந்து இங்கே மனு கொடுத்து வந்திருக்கு.